காமத்தை வென்ற நானியின் பயணம் தொடர்ந்து கொண்டே இருந்தது. ஒரு நாள் அவர் ஒரு கிராமத்தை அடைந்தார். அங்கு ஒரு விதவையான இளம்பெண் வாழ்வின் துயரத்தில் மூழ்கியிருந்தாள். அவள் நினைத்தாள், இந்த நானி எனக்கு துணையாக இருந்தால் என் வாழ்க்கை நிறைவடையும் என்று. அவள் நானியின் முன் வந்து கண்ணீர் மல்க சொன்னாள், எனக்கு இனி வாழ்வதற்கே காரணம் தெரியவில்லை. நீர் என்னுடன் இருந்தால் என் வாழ்க்கை மாறும். நானி அமைதியாக அவளின் கையை பிடித்து சொன்னார், அன்பு என்பது ஒருவரை பிடித்துக் கொள்வது அல்ல, அவரை உயர்த்துவதுதான். உனக்குள் இருக்கும் சக்தியை நீ மறந்துவிட்டாய். காதல் தேவை என்பதற்காக யாரையும் பற்றிக் கொள்ள வேண்டாம். உனக்குள்ளே இருக்கும் சக்திதான் உன்னை வாழ வைக்கும். அவள் முதலில் துக்கத்தால் அழுதாள். ஆனால் சில நாட்கள் கழித்து அவள் நானியின் வார்த்தையை உணர்ந்தாள். அவள் தன் வாழ்க்கையை மாற்றிக்கொண்டாள். இன்னும் பல பெண்களுக்கு நமக்கு தேவையான ஆற்றல் நம்முள்தான் உள்ளது என்று சொல்லத் தொடங்கினாள். அந்த கிராம மக்கள் அனைவரும் ஆச்சரியப்பட்டனர். ஒரே நாணியின் அறிவுரை ஒரு உயிரை மட்டும் அல்ல, ஒரு சமூகத்தையே மாற்றிவிட்டது என்று. இதனால் நாணியின் பயணம் இனி தனிப்பட்டதல்ல, அது உலகத்தையே தொட்டுக் கொண்டிருந்தது. அவர் காமத்தை வென்றதோடு மட்டுமல்லாமல் பிறருக்கும் ஆசையை வெல்லும் சக்தியை அளிக்கத் தொடங்கினார்.